Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா mutual fund advisor, பரஸ்பர நிதி ஆலோசகர். சரி, mutual fund அட்வைசர்னால் என்ன? நமக்கு தெரிஞ்சு ஸ்டாக் புரோக்கரை பற்றி பார்த்தோம். ஒரு பங்கை வாங்கி இன்னொரு பங்கு கொடுக்குறது ஸ்டாக் புரோக்கர்ஸ். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து லாபமும் நஷ்டமும் அதிகமாக வரும். ஆனால் mutual ஃபண்டுங்கிறது ஒரு கொத்தா ஒரு 50 கம்பெனி 100 கம்பெனியில் உள்ள ஷேர்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி மொத்தமாக ஒரு ஆள் வந்து மெயின்டைன் பண்ணுவார். இப்போ நம்ம ஒரு 50 கம்பெனி வாங்கினோம்னா 5 லட்ச ரூபா தேவை. ஒரே நேரத்தில் போய் 5 லட்ச ரூபா கொடுக்க முடியாது. அப்போ மாதம் ஒரு 1000 ரூபா கொடுத்தோம்னா அந்த 1000 ரூபாய்க்கு உள்ள பங்கு உங்கள் பேரில் NAV, net asset வேல்யூன்னு எடுத்து வச்சுருவாங்க. அப்படி எடுத்து வச்சுட்டு ஒரு 10 வருஷம் நீங்கள் 5000 ரூபா 5000 ரூபா கட்டினீங்கன்னா உங்கள் கையில் ஒரு 20 லட்ச ரூபா கண்டிப்பாக வரும். இதுதான் ஸ்டாக் mutual ஃபண்டுங்கிறது. அப்படி இருக்கும் போது ஒரு நல்ல mutual fund என்ன, நீங்கள் எதில் முதலீடு பண்ணணும், எப்போ அதுலேருந்து வெளியில் வரணும், உங்களுடைய க்ரோத் ரேட்டு எப்படி இருக்கும்னு சொல்கிறவர் தான் mutual fund advisor. இவர் வந்து ஒரு ஆலோசகர். நம்ம இப்போ யூடியூப்பில் நானே விகடன் அதெல்லாம் வந்து நிறையா பேர் பேசுவாங்களே, அவங்க தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mutual fund ஆலோசகர் என்பவர் தனிநபர்கள் mutual ஃபண்டுகளில் முதலீடு செய்வது குறித்து தகவல் அறிந்து முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு நிதி நிபுணர். வாடிக்கையாளர்களின் முதலீட்டு இலக்குகள், இடர் சகிப்புத்தன்மை, நிதி நிலைமை ஆகியவற்றை அடிப்படையில் பொருத்தமான mutual ஃபண்டுகளை தேர்ந்தெடுப்பதில் வழிகாட்டுகிறார்கள். வாடிக்கையாளர்கள் தங்கள் முதலீடுகளை திறம்பட நிர்வகிக்க உதவும் தொடர்ச்சியான ஆதரவையும் ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறார்கள். இவங்க எப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு 1 கோடி ரூபா வேணும், என் பையனுக்கு 20 வயசில் நான் வந்து ஒரு டாக்டர் படிக்க வைக்க போகிறேன், என் பையனுக்கு இப்போ தான் ஒரு வயசு ஆகுதுன்னா நீங்கள் மாதம் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும், எந்த ஃபண்டில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் வரும். சப்போஸ் ஒரு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த ஃபண்டு க்ரோத் இல்லாட்டி சரி அந்த அமௌண்ட்டை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எப்படி வந்து அடுத்த ஃபண்டுக்கு மாறுறது, அந்த மாதிரி ஒரு ஆலோசனை கொடுக்குறவர் தான் mutual fund advisor. ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் தான் வந்து இதெல்லாம் தேவை. இப்போ யூடியூப்லேயே 1000 mutual fund advisor இருக்காங்க. கூகுளே ஒரு நல்ல ஸ்டாக்ஸு mutual fund schemes சொல்லுது. எல்லாமே A to Z உங்கள் உலகத்து. ஏன்னா இப்போ எல்லாருமே படிச்சிட்டோம். அந்த காலத்துலாம் தாத்தா பாட்டி படிக்கலை. இப்போ எல்லாருமே ஒரு டிகிரி வச்சுருக்கோம். ஒரு தனிமையில் உட்காந்து ஒரு நோட் புக் எடுத்து ஒரு 10 நிமிஷம் இதுக்காண்டி நீங்கள் தனியாக ஒதுக்கி கைப்பட எழுதுனீங்கன்னா நீங்களே ஒரு நல்ல ஸ்கீம்ஸை பண்ணிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் mutual ஃபண்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, தனியாரில் நீங்கள் முதலீடு பண்ணாமல் ஒரு SBI, Canara பண்ணலாம். ஏன்னா நிறையா கம்பெனி குவான் குவாம்னா நிறையா இருக்குது யூடியூப்பில், சாரி mutual ஃபண்டில். அவங்களாம் எடுத்தோட்டே 50% 60% கொடுக்குறாங்க. அதில் லைஃப் லாங் எப்படி இருக்கும்னு தெரில. உங்களுக்கு அது கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதில் கொஞ்சமாக ஒரு 500 1000 போடலாம். லம்பா அமௌண்ட் போடக்கூடாது. முடிஞ்சளவு SBI, Canara, அது மாதிரி கவர்மெண்ட்டு பேங்கில் மூலமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் ஊழல் பண்ண வாய்ப்பு கிடையாது. இதான் mutual fund advisor, பரஸ்பர நிதி ஆலோசகர். Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.